சிறியரில் ஒருவனுக்கு செய்வதும் அந்த சிறியரில் ஒருவனுக்கு செய்யாதிருப்பதின் பயங்கரமான விளைவை பற்றி நாம் இன்று கவனிக்கப் போகிறோம். செம்மறியாடுகளின் சுபாவமும் வெள்ளாடுகளின் சுபாவமும் வலது இடது பக்கத்து ஆடுகளுக்கு ரெண்டு ஆடுகளுக்கும் சமமான பலனும் சமமான தண்டனையும் கிடைக்கிறதா? இன்று இதை பற்றி தான் பார்க்க போறோம். இதற்கான காரணம் என்னவென்றால், தேவனுடைய குடும்பத்தில் கிறிஸ்துவின் வீட்டிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு அவயவம் பாடுபடும் போது இன்னொரு அவயவம் சேர்ந்து பாடுபட வேண்டும் என்பதுதான் நோக்கம். அவர்கள் சந்தோஷமாயிருக்கும் போதும் சந்தோஷமாயிருப்போம், அழுகிறவர்களுடனே அழுவோம். நாம் அவர்கள் பாடுபடும் போது நாமளும் சேர்ந்து பாடுபடுவோம். அது கிறிஸ்துவின் சிந்தையும் கட்டளையுமாய் இருக்கிறது. அதற்கு அன்போடு நாம் கீழ்ப்படியத்தக்கதாக இந்த வார்த்தைகளை கேட்போம். இன்றைக்கு அன்றைய நாட்களில் நாம் பெரும்பாலும் ஒரு இடங்களுக்கு சென்று ஒருவரை பார்ப்பது வழக்கமாயிருந்தது. அது மிகுந்த நன்மையான காலமாயிருந்தது. அன்பு வர வர குறைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு செல்போன் இருக்கிறது, கையிலே ஒவ்வொரு மக்களுடைய கையிலும் போன் இருக்கிறது. பாருங்கள், பிறகு நாம் நலம் விசாரித்து வந்தோம். இப்பொழுது சில சிம்பிள் மாதிரி நாம் சில காரியங்களை செய்து விடுகிறோம். அதையும் சிலர் செய்வதில்லை. நம்முடைய அன்பு எங்கே குறைந்து போனது? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அன்பை ஒவ்வொரு நாளும் நாம் வளர்வதற்காகவும் பூரண சற்குணத்திற்கு செல்லவும் உதவிகரமாய் இருப்பதற்கு இந்த பாடம் நம்மளை உற்சாகப்படுத்தும் என்று நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31, 32, 33 வரைக்கும் நாம் வாசிப்போம். பிறகு தொடர்ந்து வாசிப்போம். அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகலவித பரிசுத்த தூதரோடு கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறியாடுகளை வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார்.
மத்தேயு 25:33 செம்மறியாடுகள் எந்த பகுதியில் நிறுத்தப்படுகிறது? வெள்ளாடுகள் எந்த பகுதியிலே நிறுத்தப்படுகிறது? வலது இடது பக்கத்திற்கு தேவன் வித்தியாசத்தை காட்டுகிறாரா, இல்லை எந்த பக்கமும் சரின்னு சொல்றாரா? நிச்சயமாகவே செம்மறியாடுகளை வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார் சொல்றார். 34ஆம் வசனத்துல ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து என்ன சொல்றார்? அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அவர் சொல்லுகிற வார்த்தைகளை பார்ப்போமா? முதலாவது, வாருங்கள் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வாதம் சும்மா வருதா? இங்கே அது எதுவும் சொல்லல. எதுக்காக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? பாருங்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட பிற்பாடு கூப்பிடுகிற வார்த்தை. தேவனுடைய திட்டம் அவங்களுக்கு எப்பொழுது இருந்து இருக்கிறது? உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றார். எதற்காக 35லிருந்து 36 வரைக்கும் என்ன செய்ததற்காக பிதாவினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட செம்மறியாடுகளாக இருக்கிறார்கள்? பாருங்க, நமக்கு எல்லோருக்கும் ஆசீர்வாதம் வேணுமா? நிச்சயமா வேணும். நித்திய அக்னி வேணுமா? நிச்சயமா வேணும். நம்முடைய முகம் சுளிக்கிறத நம்ம பார்க்க முடியுதா? நிச்சயமா. பாருங்க, அப்ப எல்லாமே நமக்கு சும்மா கிடைக்குமா? எல்லாமே நமக்கு இலவசமா கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா? பிதாவானவர் கிறிஸ்து மூலமாய் என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ அவைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் பிரியமா இருக்கணும். சரி, அப்ப என்ன செஞ்சாங்க? 35, 36. பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்ப இந்த பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் செம்மறியாடுகளாய் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க பிதா கட்டளையிட்ட வேலையை செஞ்சாங்க.
முதலாவது தனக்கு சொல்றதா சொல்றாரு, பின்னாடி தான் விபரத்தை அளிக்கிறார். அப்ப ராஜா பசியா இருந்தாரா? ஆமான்னு சொல்றார். அவங்க சாப்பாடு கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க. தாகமா இருந்தாங்களா? ஆமான்னு சொல்றார். தாகத்தை தீர்த்தாங்களா? ஆமா. அவங்க அந்நியனா இருந்தாங்களா? சேர்த்து கொண்டாங்களா? ஆமா. வஸ்திரம் இல்லாத இருந்தாங்களா? வஸ்திரம் கொடுத்தாங்களா? ஆமான்னு சொல்றார். வியாதியா இருந்தா விசாரிக்க வந்தாங்களா? வந்தாங்க. நம்முடைய கேள்வி இதுதான். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற ஒவ்வொருவருக்காக இந்த வேலைகளை நாம் செய்கிறோமா? நாம் விசாரிக்கிறோமா? பசியா இருக்கிறதை கவனிக்கிறோமா? தாகமா இருக்கிறதை கவனிக்கிறோமா? ஒரு சிறிய பிள்ளைகளுக்கு செய்வது ராஜாவுக்கு செய்ததாக அர்த்தமாகுதா? இப்ப நீதிமான்களுடைய கேள்வி என்ன? 37லிருந்து 39 வரைக்கும் அவர் செய்திருக்கிறார்கள், ஆனால் யாருக்கு செய்ததாக அறிந்திருக்கிறார்களா? அப்படி அறிந்திருந்தால் நீதிமான்கள் அப்படிப்பட்ட கேள்வியை கேட்டிருப்பாங்களா? இன்றைக்கு நமக்கு அது புரியுதா? நாம் கூடுகிற சபையா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நாம் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் போது நாம் தேவனுக்கு செய்கிறோமா? நிச்சயமாக. ஆனா இவர்கள் அறிந்திருக்கிறார்களா கேட்டா அவங்க அப்படி தெரிஞ்சது மாதிரி தெரியல. அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு, அவங்க முதல் கேள்வி என்ன? ஆண்டவரே, உம்மை பசி உள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம். எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை நாங்கள் தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரங்களாக கண்டு வஸ்திரம் கொடுத்தோம்? பாருங்க, அப்ப மனுஷங்களுக்கு செஞ்சிருக்காங்க, அவருக்கு செஞ்சதாக அவங்க அறிஞ்சிருக்கல. ஆனா மனிதர்களுக்கு செஞ்சதை அவங்க அறிஞ்சிருக்கிறாங்க. தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு செய்ததை அவங்க அறிந்திருக்கிறாங்க. ஆனா அவருக்கு செஞ்சதாக உணர்ந்திருக்கல. இப்போ நாம என்ன செய்யறோம்னா, இந்த விதமாக அவங்க செஞ்சிருக்காங்க, ஆனா அவர் சொல்றாரு எனக்கு செஞ்சீங்கன்னு சொல்றதை அவங்க அறிந்தில்லாம இருக்காங்க. அப்ப ராஜா என்ன பதில் சொல்றாரு? 25:40. அதற்கு ராஜாவின் பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேன்மையான உட்கருத்து என்னன்னா, அதற்கு ராஜா பிரதி உத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். எனக்கே என்று ஒரு வார்த்தை இருக்கா? எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த சிறியரான சகோதர சகோதரிகளுக்கு நான் நன்மை செய்வதை நாம் பிரமாணங்கள் வாயிலாக கற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் இதை மனப்பூர்வமாக செய்கிறோமா? ஒருவரை ஒருவர் நலம் விசாரிக்கிறோமா? வியாதியஸ்தர்களை நாம் விசாரிக்கிறோமா? நாம் இது போன்ற செயல்களை மேன்மையாய் செய்யும் போது மிகுந்த கவனமாய் செய்ய வேண்டுமா? இல்லை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளணுமா? தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்வதை இதை ஒரு எளிமையாக அல்லது சாதாரணமாக ஒரு பொருட்டாக எண்ணாதிருக்கலாமா? பின்வரும் வசனங்கள் நம்மை இன்னும் பயம் உண்டாக்குகிறது. பாருங்க, அப்ப ராஜா சொல்றாரு, இடது பக்கத்துக்கு இப்ப வர்றாரு. வலது பக்கத்தில் இருப்பவங்கள ஆசீர்வதிச்சிட்டார். அப்ப இடது பக்கத்துல நிற்கிற வெள்ளாடுகளா நாம இருக்கிறோமா? பயந்து இருப்போம். நம்ம வெள்ளாடுகளா இல்லாம செம்மறியாடுகளா இருப்போம். வெள்ளாடுகள் என்ன செய்யலைன்னா அவருடைய கட்டளைகளுக்கு அது கீழ்ப்படியல. வெள்ளாடுகள் அவருடைய பிள்ளைகளை விசாரிக்கல. வெள்ளாடுகள் அவருடைய பிள்ளைகளுக்கு உதவிகரமா இருக்கல. பாருங்க, அப்ப உதவிகரமா இருப்பதை நாம் பெரிதான கருத்தாக கொள்ளணுமா? பாருங்கள், நம்ம அநேக பறந்து விரிந்த உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் இருக்காங்க. நம்ம அவ்வளவு தூரத்துக்கு செல்ல வேணாம். நம்மால் நாம் கூடுகிற இடங்களில் உள்ள பிள்ளைகளை விசாரிக்கிறோமா? அவங்களுக்கு உதவிகரமா இருக்கிறோமா? இது யாருக்கு செய்தோம் என்றால் ராஜாவுக்கு செய்கிறோம், ஆண்டவருக்கு செய்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளுக்கு செய்கிறோம். மத்தேயு 25:41 சொல்றாரு, அப்பொழுது இடது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து அவர் சபிக்கப்பட்டவர்களின் முதல்ல ஆரம்பிக்கிறார். இது கேட்கறதுக்கு நம்முடைய காதுக்கு நலமா இருக்கா தேவனுடைய பிள்ளைகளே? நாம் செம்மறியாடா இருந்தால் நீங்கள் இதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா வெள்ளாடுகளா இருந்தால் நாம் சபிக்கப்பட்டவர்களே என்ற ஒரு வார்த்தை நம்ம காதுல விழும்போது நாம் மிகுந்த பயமுடையவர்களாக இருக்கிறோம். பாருங்க, ஒரு சாதாரண உணவளிக்கிறதற்காக, உடை கொடுக்காததுக்காக, பானத்தை கொடுக்காததுக்காக, விசாரிக்காததற்காக இது சொல்றாரா? ஆமா, அதுக்கு தான் சொல்றார். இப்போ நம்ம பெரிய பெரிய வேலைகளை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதை காட்டிலும் இவ்விதமான வேலைகள் உங்களை மேன்மையானவர்களாக கொண்டு போதா? ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனால் நேசிக்கப்பட்ட பிள்ளைகளாக கொண்டு செல்லுதா? ஆமாம். அப்ப இடது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து அவர் சபிக்கப்பட்டவர்கள் என்று முதலாவது ஆரம்பிக்கிறார். அடுத்து என்னை விட்டு பிசாசுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்னியிலே போங்கன்றார். முதலாவது அவர் அவங்க சேர்த்துக்கல.
இது நமக்கு பெரிய பயத்தை உண்டாக்குதா? நம்ம கூடுகிற பிள்ளைகளை அல்லது தேவனுடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசமாக இருக்கிற சிறியரான அந்த பிள்ளைகளுக்கு, இவ்விதமான துன்பங்களில் இருக்கிற கஷ்டங்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மை செய்ய மறந்து போகிறோமா? விசாரிக்க மறந்து போறோமா? ஒருவேளை அவங்களுக்கு நன்மை கூட நம்ம செய்யலாம்னு பரவாயில்ல, விசாரிக்க மறந்து போறோமா? அப்படி பரவாயில்ல சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி செய்யணுன்றார். பாரு, இதோடு ஒத்து பார்க்கும்போது சொல்றேன், விசாரிக்கிறதையே நம்ம செய்யலைன்னா நன்மை செய்யறது நம்ம பெரிதா எவ்வளவு எண்ணுவோம்? அப்படின்னா ஒரு நம்முடைய கையில நிறைய செல்போன் இருக்கிறது. அவங்களுக்கு வியாதி உள்ளவங்களுக்கு என்ன தேவைப்படுது? ஒரு விசாரணை, அன்போடு சுகமாகிவிடும். கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுப்பார். எவ்வளவு நேரம் செல்லும் பாருங்கம்மா. நேர பார்த்தா இன்னும் முகம் மலரும். என்னை ஒருத்தர் விசாரிக்க வந்தான் அப்படின்ற ஒரு காரியமே ஒரு மனிதங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 42, 43, இடது பக்கத்தில் நிற்பவர்கள் ஏன் சபிக்கப்பட்டவர்களும் நித்திய அக்னியிலே போகவும் தகுதியானவர்களாக இருக்கிறாங்க. அது வரவேற்கிற தகுதி இல்லை, நிராகரிக்கிற தகுதியாக இருக்கிறது. நாமும் ஏன்னா அது பயம் நிறைந்த ஒரு காரியம். அவரது காரணத்தை சொல்றாரு 42ல, பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை, தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. 43ஆம் வசனம், ஆத்துமாக்களை விசாரிப்பது முக்கியமான ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிற கட்டளையா? 43, அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்துக் கொள்ளவில்லை, வஸ்திரம் இல்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை, வியாதி உள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்பார். அவங்க அதே மாதிரி கேட்கிறாங்க பாருங்க. அந்நியனாயிருந்தேன் என்ற கருத்தானது என்னை விசாரிக்க யாருமே வரல, அந்த அர்த்தத்தில் இவங்க அந்நியனா இருந்திருக்காங்க. ஏன்னா அவர் மிகவும் சிறியவர்ன்றார். இப்ப அவருடைய பிள்ளைகளாக தான் கண்டிப்பா இருப்பாங்க. எல்லோருக்கும் நம்ம நன்மை செய்யறோம். கலாத்தியில பார்க்கிறோம்ல, யாவருக்கும் நன்மை செய்வோம், விசேஷமா விசுவாச குடும்பத்தாருக்கு நாம நன்மையை செய்வோம். பாருங்க, ஒரு இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது இது ஒரு காரணம், வளர்ச்சி, இது அதிகமான சபையினுடைய வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி விசாரிக்கிறது, அவங்களோட பேசுறது, சின்ன சின்ன நற்பண்புகளை சபையின் மூலமா உதவி செய்யறது, இது மாதிரி காரியங்கள் நம்மளை உயர்த்தும், மக்களை வளர்க்கும். நாம என்ன செய்ய மாட்டீங்கன்னா தந்திரமா பிடிக்க தான் பார்க்கிறோம் மக்களை. இந்த மாதிரி கெடுக்கிறதுக்கு சில மக்கள் பார்க்குறாங்க பாருங்க. சபையின் மூலமா நீங்க செய்யும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
அப்ப 25வது அதிகாரம் 44, 46 அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்கள் என்ன கேள்வி கேட்டாங்க, ராஜா என்ன பதில் சொல்றாரு? அப்பொழுது அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசி உள்ளவராகவும் தாகமுள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரமில்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள். அவர் சொல்றாரு 45, 46, அப்பொழுது அவர் அவர்கள் பிரதி உத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். அதனால நீங்க நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். இப்ப சிறிய ஆடுகளுக்கு செய்வது கட்டளையா யோசனையா? கட்டளை. நிறைவேற்றணுமா நிறைவேற்றாமலும் இருக்கலாமா? கண்டிப்பாக நிறைவேற்றணும். பாருங்க, அப்ப இந்த கட்டளையை நாம எவ்வளவு பேரு நம்ம கவனமா செய்யறோம்? இப்படி செய்யறோமா? இல்லை. நாம செய்யணும், பழகணும். 1 யோவான் 3:4 சொல்றாரு, பாவம் செய்கிற எவனும் பிரமாணத்தை மீறுகிறான், பிரமாணத்தை மீறுகிறது பாவம் சொல்றார். அப்ப கட்டளையை நிறைவேற்றாத செயல் பாவமா இல்லையா? அதை நம்ம உனக்கு நேரம் இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா வீம்பு பாராட்டுறோமா இல்லையா? யாக்கோபு 4:16 படிச்சீங்கன்னா, இப்படி பொழுது உங்கள் வீம்புகளில் மேன்மை பாராட்டுகிறீர்கள், இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல் யாவும் பொல்லாங்கா இருக்கிறது. பாருங்க, இந்த காரியங்களை நாம இதெல்லாம் செய்யறது இல்லை, ஆனா நம்ம வீம்பு பாராட்டுறோம். எனக்கு நேரம் இல்லை அப்படி சொல்ல முடியுமா? போன் பேசுறதுக்கு நேரம் இருக்கா? இருக்கு. விசாரிக்கலாமா? விசாரிக்கலாம். நம்மால் முடிஞ்ச சிறிய ஹெல்ப்புகளை பண்ணலாமா? கண்டிப்பாக. பாருங்க, இதெல்லாம் நம்ம நன்மை செய்வதனால சோர்ந்து போகக்கூடாது. நமக்கு அறிந்திருக்கிற நிலைகளை நாம் செய்யாம இருக்கக்கூடாது, பாவமாகும். யாக்கோபு 4:17 சொல்றாரு, ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் வழியில் பார்க்குறீங்க, யாரோ ஒருவரை பார்க்குறீங்க உலகத்தில், உங்கள் மனது சொல்லுது இவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமா, இல்லது கொஞ்சம் ஏதோ ரூபா கொடுத்துட்டு போகலாமான்னு சொல்லுது. பார்க்கலாம், போயிட்டீங்க. உங்கள் மனசாட்சி உங்களுக்கு சுட்டி காட்டிட்டே இருக்குமா? நிச்சயமாக. நீங்கள் அறிஞ்சிட்டீங்க இல்லையா? அப்போ அது செய்யலைன்னா அதுக்கு என்ன பேருங்க? பாவம்.
ஒருத்தர் விபத்தில் இருக்காரு, நீங்கள் உதவி செய்ய நினைச்சீங்க, ஆனால் போயிட்டீங்க. பாவமா பாவம் இல்லையா? பாவம். நீங்கள் அறிந்த பிற்பாடு ஒருவரை நாம் அறிவிப்பு கொடுக்கலாம். எதுக்கு? ஜெபம் பண்ணுறதுக்கு, மற்ற மற்ற செயல்களை செய்வதற்கு நம்ம அறிவிப்பு சபையில் கொடுக்குறோம் இல்லையா? எதற்காக? நம்ம நன்மை செய்யணுங்கிறதுக்காகத்தான். பாருங்க, அவங்களுக்காக நம்ம செபிக்கணும், தேவைப்பட்டால் விசாரிக்கணும், தேவைப்பட்டால் அருகில் இருந்தால் போய் பார்க்கலாம், அவங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நாம் செய்யலாம். அது இன்னும் அவங்கள நெருக்கமாக ராஜ்யத்தில் இணைக்கும். அதன் மூலமாக ஊழியங்கள் வளரும். நீங்கள் தேவனிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவீங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பீங்க. சாபத்திலிருந்து நம்ம நீங்களாகி இருப்போமா? நித்திய அக்னியிலிருந்து நீங்களாகி இருப்போம். பாவமா பாவம் இல்லையா? பாவத்தின் சம்பளம் என்ன? மரணம். யாக்கோபு 2:8 என்ன சொல்றாருங்க? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். பாருங்க, ஒரு சாதாரண பிரமாணம் சொல்லாம ராஜரீக பிரமாணம் சொல்றார். கனப்படுத்த வேண்டியதா? நிச்சயமாக. மேன்மையாக எண்ணி நிறைவேற்ற வேண்டியதா? நம்ம நன்மை செய்யணும். நாம பார்த்துட்டு செய்யாம இருக்கக்கூடாது. யாக்கோபு 1:25 சொல்றாரு, சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனை கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவானா இருப்பான்னு சொல்றாரு. அப்ப நம்ம செய்ய முடியுமா? செயல்ல காட்டணுமா? இல்லை செய்யாம போலாமா? செயல்ல நம்ம காட்டினாதான் ஆசீர்வதிக்கப்படுகிற பிள்ளைகளாக இருப்போம். கலாத்தியர் 6:2, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். அங்கே சூழ்நிலை வேறையா இருந்தாலும் நாம் அவங்களுடைய வருத்தங்களையும் அவங்களுடைய துன்பங்களையும் அவங்களுடைய கஷ்டங்களையும் நம்ம தாங்கலாமா? பாருங்க, கலாத்தியில் சொல்லப்பட்ட சூழ்நிலை வேறு ஒரு காரியம், குற்றத்தில் அகப்படுகிற சூழ்நிலை. இங்கே வியாதியில் அகப்படுறாங்க. அப்போ இவங்களுக்கு நம்ம நன்மை செய்ய முடியுமா? செய்ய முடியும். அப்போ அவயவங்கள் முகத்தை மதிப்பவர்களாக நம்ம நடந்து கொள்ளலாமா? எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க பக்கத்துலேயே நம்ம உட்காருவோம், தெரிஞ்சவங்க அவங்கள்ட்ட நம்ம அதுக்காக செய்வோம், அதுக்கு தான் செய்யணுமா? சிறிய ஆடுகளும் பெரிய ஆடுகளும் பலமுள்ள ஆடுகளும் பலவீனமான ஆடுகளையும் நாம் நேசிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். பாருங்க, நம்ம எப்பவுமே நம்ம என்ன செய்யறோம்? அல்லது பொது இடங்களுக்கு மீட்டிங் போனாலும் சரி, மற்ற மற்ற மண்டபங்களுக்கு நம்ம போனாலும் சரி, சபைக்கூடங்களுக்கு வந்தாலும் சரி, நமக்கு பிரியமான மக்கள் பக்கத்திலே உட்கார்றதுக்கு பழகுறோமா? நாம ஏன் நமக்கு தெரியாத முகமறியாத மக்கள்கிட்ட ஏன் பழகக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது? பாருங்க, முகத்தை மதித்து நன்மை செய்கிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. பாருங்க, நம்ம ஆவிக்குரிய முகத்தை மதிக்கிறோம், ஆனா பூமிக்குரிய முகம் நமக்கு முக்கியமானது கிடையாது. ஏன்னா யாக்கோபு 2:1-9 சொல்றாரு, நாம கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோட பற்றி கொள்ளக்கூடாது. இப்போ முகத்தை மதிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா 4ஆம் வசனத்துல உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி தகாத சிந்தனைகளோட நிதானிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் அல்லவா? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல 8ஆம் வசனத்துல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்கிற இப்பதான் படிச்சோம். நாம பட்சபாதம் அடைந்த 9ஆம் வசனத்துல எப்படி இருப்போம்? பாவம் செய்து பிரமாணம், பாவம் செய்து மீறினிகள் வந்து பிரமாணத்தினால தீர்க்கப்படுவோம். 1 கொரிந்தியர் 12:22-26 வரைக்கும் பலமுள்ள ஆடுகளும் பலவீனமான ஆடுகளையும் அன்பு கூற நம்ம பழகணும். சரீரத்தில் பலவீனமான அவயவங்களில் சரீர அவயவங்களில் பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளோ மிக வேண்டியவைகளாய் இருக்கிறது. பிரிவினை உண்டாயிராம 12:25 ஒன்றை குறித்து ஒன்று கவலையா இருக்கும்படி தேவன் கணத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கணத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைச்சிருக்காரு. அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்ம வியாதியா இருக்கிற மக்களை, காவல் இருக்கிற மக்களை, வஸ்திரம் இல்லாத மக்களை, உணவு இல்லாத மக்களை, தாகமாக இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யணுமா? 26 ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோமா? அப்ப இதை புரிஞ்சுக்கிற நம்ம இதையே நம்ம மறந்துடுறோம் பாருங்க. அந்த உணர்வு நமக்கு இன்னும் இல்லை. நம்ம வளர்ந்துருவோமா? நிச்சயமா வளருவோம். பூரண சற்குணத்தின் கட்டாகி அன்பை நாம் தரித்துக் கொள்வோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருப்போம். நம்ம உண்மையா விசாரிப்போம். ஆத்துமாக்களிடத்துல காரியங்களை உண்மையாய் விசாரிப்பவங்களை தான் கர்த்தர் தேடுறார். பிலிப்பியர் 2:20-22 பாருங்க. இப்ப ஆத்துமா அப்படிங்கிறது நிறைய நமக்கு பாடுபடணும். பிலிப்பியர் 2:20-21 அதேனென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனே என்று வேறொருவனும் என்னிடத்தில் இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளை தேடுகிறார்கள். பாருங்க, அப்போ அவங்களுக்குரியவங்களை அவங்க போயிட்டு இருக்காங்க. பாருங்க, நீங்க ஒரு அலுவலகங்களில் அமைதியாக வேலை செய்யலாம். மோசே அமைதியாக ராஜ அரண்மனையில் இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளோடு துன்பங்களை நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏதோ ஒரு அலுவலகத்தில் உட்காருவோம், ஒரு இது பணியாற்றிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் நாம் இந்த மாதிரி துன்பங்களை தேடி பாடுபடுவதை விரும்பி அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்வதை நம்ம தேடிட்டு இருக்கணும். பவுல் எப்படி செஞ்சாருங்க? பிலிப்பியர் 2:22 அந்த தீமோத்தேயு குறித்து சொல்லும்போது என்ன சொல்றாருங்க? இந்த காரியங்களை விசாரிக்க உண்மையுள்ள அந்த சகோதரனை பற்றி, தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னோடு கூடிய சுவிசேஷ நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்றார்.
பாராட்டு பெறாங்களா? நிச்சயமா. இப்ப தேவன் ஆசீர்வதிக்கிறாரா? ஆசீர்வதிப்பார். அப்போ நம்ம மனம் அளந்திருக்கணும். ஒவ்வொரு செயலை செய்வதற்கு நமக்கு சமயம் நேரிடணும். நேரிடும் போது நாம் அதை மிகவும் சந்தோஷமா மனமலர்ச்சியோடு விசாரிக்கணும். அப்போ கர்த்தர் சந்தோஷமா இருப்பார். பிலிப்பியர் 4:10 வாசிப்போம். என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனமளர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். விசாரித்தா சந்தோஷம் இருக்கா? நமக்கு ஒருத்தர் இருக்காங்க இல்லையா? நமக்கு ஆறுதல் சொல்றாங்க இல்லையா? மனமலர்ச்சி எப்படி வருது? விசாரிப்பதற்காக மனமலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் சந்தோஷம் வருது. இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள். ஆனா சொல்றாரு, சமயம் மாத்திரம் நேரிடல. அந்த எண்ணம் மாதிரி நமக்கு இருக்கணும் இல்லையா? கண்டிப்பா தேவன் வாய்க்க பண்ணுவார். பிலிப்பியர் 2:25-26 எப்பாப்பிரோதித்து எப்படிப்பட்டவன், அவன் வியாதிப்பட்டதை கேள்விப்பட்ட போது அவன் எப்படி நடந்து கொண்டான்னு சொல்றார் பாருங்க. மேலும் என் சகோதரன் உடன் வேலையாலும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாதிபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிரோதித்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன். அவன் உங்கள் எல்லார் மேலும் வாஞ்சை உள்ளவனும் தான் வியாதிப்பட்டதை நீங்க கேள்விப்பட்டீங்க இல்லையா, அதனாலதான் அவனுக்கு வியாகுலமாயிடுச்சு. எவ்வளவு அருமையான இருதயம் பாருங்க. அப்போ அவர் வியாதிப்பட்டதை நீங்க கேள்விப்பட்டதுனால அவருக்கு அது நீங்க ரொம்ப வேதனைப்படுவீங்க அப்படின்னு நினைச்சு அவர் வியாகுலம் ஆயிட்டார். எவ்வளவு ஒரு நல்ல இருதயம். அப்ப நம்ம இந்த இருதயத்தை பெறுவதற்கு எவ்வளவு காலம் செல்லும்? நாம சிலர் வளர்ந்து வர்றோம், இன்னும் அநேகரும் நம்ம என்ன செய்யணும், அதே போன்ற வளர்ந்து வரணும். நெருக்கி நீங்க வளர்ந்துட்டீங்க, இன்னும் அநேக காரியங்களை பெருகி வருவேன் நம்பிக்கையோடு காத்திருப்போம். பிலிப்பியர் 2:27, அவயவங்கள் வேதனைப்படும் போது நீதிமான்கள் என்ன செய்வாங்க? பிலிப்பியர் 2:27, அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாயிருந்தது மெய்தான், ஆகிலும் தேவன் அவனுக்கு இறங்கினார். அவனுக்கு இறங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடி எனக்கும் இறங்கினார் சொல்றார். பிரியமான அன்பான தேவனை நேசிக்கிற பிள்ளைகளே, நாம் யாவரும் அவருடைய அன்பிலே வளருவோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாயிருப்போம், செம்மறியாடுகளாயிருப்போம். நாம் தயவு செய்து நித்திய ஆக்கினையிலே போகத்தக்கதாக இடது பக்கத்தில் நிற்கக்கூடிய வெள்ளாடுகளாக இல்லாதிருப்போமாக. நாம் நிச்சயமாய் வளர்ந்து விடுவோம். செம்மறியாடுகள் வலது பக்கத்தில் நிறுத்தப்படுகிறது, வெள்ளாடுகள் இடது பக்கத்தில் நிறுத்தப்படுகிறது. அவர்களை பார்த்து அவர் கேள்வி கேட்டார். அவர்கள் சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீங்களோ எனக்கு நீங்க செய்தீங்கன்னு சொன்னார். அப்படியானா இதை நம்ம பயத்தோடு செய்யணுமா? ஆமா, நிச்சயமா. இதை நம்ம வளர்ந்துடணுமா? வளர்ந்துடணும். நிச்சயமாக மற்ற காரியங்களில் பெருகி இருக்கிறது போல இதிலும் நீங்கள் பெருகுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு அதை போதித்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார்.
நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். உங்கள் இந்த வசனங்களை உணர்ந்து கொள்ள பிதாவாகிய தேவன் உதவி செய்யட்டும். நம்ம சில நேரங்களில் நம்ம உணர்ந்து கொள்ளாத போது சாத்தான் எடுத்து விடுகிறான். நிச்சயமாக நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். பிதாவாகிய தேவன் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே வியாதி உள்ளவர்களை சென்று விசாரிக்க இந்த வாக்கியங்கள் உங்களை உற்சாகமூட்டும். இந்த வாக்கியங்கள் இன்னும் உங்களை பயம் உண்டாக்கும். நாம் இப்படிப்பட்ட என்ன வகையான ஆடுகளாக இருக்கிறோம் என்பதை அது நம்மளுக்கு இன்னும் சுட்டிக்காட்டக்கூடிய இதாக இருக்கிறது. அன்போடு ஏற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவன் நம்மை கிறிஸ்து மூலமாய் ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஜெபிப்போமா? நீதியும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தோமோ அதை நாங்கள் அவரை சிருஷ்டித்த தேவனுக்கு நாங்கள் செய்தோம். விசுவாசமாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் யாவருக்கும் நாங்கள் நன்மை செய்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்வதை நாங்கள் காத்து கொண்டிருக்க, தேடிக்கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதை அன்போடு செய்ய உதவி செய்யுங்க. மனப்பூர்வமாக செய்ய எங்களுக்கு பிரியமும் விருப்பமும் வாஞ்சி உண்டாக்கி தரும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, நாங்கள் எல்லா கற்பனைகளையும் வளர்ந்து பெருக உதவி செய்யும். நிச்சயமாகவே நாங்கள் இடது பக்கத்தில் செல்ல விரும்ப மாட்டோம். அது பயங்கரமான விளைவை ஏற்படுத்தும். ஆகவே நாங்கள் பயந்திருந்து இந்த கட்டளைகளை செய்யாவிட்டால் சபிக்கப்பட்ட மக்களாய் காணப்படுவோம். நாங்கள் நீதியின் வழியில் நடப்பதற்கு கீழ்ப்படிதலை எங்கள் இருதயத்தை தாரும். ஒருவரை ஒருவர் அன்போடு விசாரித்து, அன்போடு அவளோடு நேசித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாயிருக்க உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.